ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் சம்பவ காண்டம். அதில் பன்னிரண்டு. ரதிக்கு சமாதானமும் பார்வதிக்கு பரிசோதனையும். தொடர்ச்சி. ரதியின் பரிதாபமான நிலையை கண்ணுற்ற பரமேஸ்வரர் அவள் மீது கருணை கொண்டார். சனகாதி முனிவர்கள் கவனித்து கொண்டிருக்கும் போதே அவர் அந்த ரதியை நோக்கி புன்னகை பூத்தார். பெண்ணே, மனம் வருந்தாதே. உன் நாயகன் எனக்கு துரோகம் செய்ய முனைந்தான். ஆகையால்தான் அவனுக்கு இந்த கதி ஏற்பட்டது. அவன் எனக்கு செய்தது துரோகமே என்றாலும் உன்னுடைய கற்பின் தன்மையும் நல்லொழுக்கங்களும் என்னை மகிழ்ச்சியடைய செய்துவிட்டன. ஆகையால் உன் கணவனை நான் மீண்டும் உயிர்ப்பித்து கொடுக்கிறேன். ஆனால் அதற்கு சிறிது காலம் நீ பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தி அனுப்பினார். பிறகு சிவபெருமான் தம்மை புடைசூழ்ந்து வீற்றிருக்கும் சனகாதி முனிவர்களை நோக்கி, நீங்கள் எப்போதும் இது போலவே என்னை மனதிலிருத்தி தியானம் செய்வதில் முற்பட்டிருங்கள். தேவ காரியத்தை முன்னிட்டு நான் இங்கிருந்து செல்கிறேன் என்று கூறிவிட்டு மறைந்தார். அதே சமயத்தில் உலக அன்னையும் பர்வதராஜனின் புத்திரியுமான பார்வதி தேவி பரமசிவனை குறித்து கடுந்தவத்தில் ஈடுபட்டிருந்தாள். சிவபெருமானை தியானித்தாள். அவளுடைய தவத்தின் சக்தியினால் கவர்ந்திழுக்கப்பட்ட பரமசிவன் அவளுடைய தவத்தின் மகிமையை பரிசோதித்து பார்க்க எண்ணம் கொண்டார். அதற்காக அவர் தம்முடைய அழகிய திருவுருவத்தை மறைத்து கொண்டு ஒரு குடுகுடு கிழவராக உருமாறினார். கிழ பிராயத்திற்கு தகுந்த வெண்மை நிறமும் உயர்ந்து பெருத்த உடலோடு பிராமண வேடத்தையும் அவர் பூண்டு கொண்டார். நரம்புகள் சிதறி வெளியே தெரியும்படி குத்திட்டு நின்ற கால்களோடும் ஓரடி கூட சரியாக நடக்க மாட்டாமல் இடறி விழும் நடையோடும், மேலே கட்டப்பட்ட கச்சம் நழுவி விழ தளர்ந்த துடைகளோடும், தடாகம் போன்ற அழகான தொப்புளுடன் கூடிய பருத்துச் சரிந்த தொந்தியோடும், அந்த தொந்தியில் கோடிட்டிருக்கும் மூன்று மடிப்புகளோடும், உயர்ந்த மார்பில் இரு ஸ்தனங்களும் பிரகாசித்து ஆடி அசைந்து தொங்கிக் கொண்டிருக்கும் கோலத்தோடும், கொடிகளால் சூழ்ந்து பின்னப்பட்ட மலைபோல் பூணூல்களாலும் ஜடைகளாலும் சூழப்பட்டும், வெளுத்து நரைத்த மீசையோடும், தளர்ந்து சுருங்கிய முகத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புருவங்களோடும், வெளுத்த ரோமங்களோடு கூடிய கண்ணிமைகளோடும், சரத்கால மேகங்களால் சூழப்பட்டிருக்கும் சந்திர மண்டலம் போலவும், அழகு கவர்ச்சியான நாசியோடும், வனப்பான செவிகளோடும், பற்களற்ற பொக்கை வாயோடும், மேலுதடு ஆடிக்கொண்டும், மிகவும் குறைவான நரை மயிர்களே உடைய குடுமியோடும், உடல் முழுவதும் நரைத்து வெளுத்த ரோமங்களோடும், அவ்வுடம்பில் மூன்று மூன்று பட்டைகளாக வெண்ணிற விபூதி பூசிக்கொண்டு ஒளி வீசும் திருக்கோலத்தோடும், ருத்ராட்ச மாலைகளையே ஆபரணங்களாக அணிந்து கொண்டும், கையில் கெட்டியான மூங்கில் தடியை பிடித்து கொண்டும், கள்ளம் கபடமற்ற மனதோடும், சதா காலமும் வேத பாராயணத்தை ஜபித்து கொண்டும், நெடிய உருவத்தோடும், முதுமை தளர்ச்சியால் சம்பவிக்கும் வாத ரோகத்தினால் நடுநடுங்கும் இடுப்பு, கை, கால் முதலானவற்றோடும் கிழவர் வேடம் தாங்கிய ஸ்ரீ பரமேஸ்வரன் பார்வதி தேவியின் ஆசிரமத்திற்கு புன்னகை பூரிப்போடு மெல்ல மெல்ல நடந்து சென்றார். அந்த ஆசிரமத்தினுள் அமர்ந்து தவம் புரிந்து வரும் அம்பிகையை யோகிகளும் தவ முனிவர்களும் தரிசித்து நமஸ்கரித்து அவளால் செய்யப்பட்ட பூஜை பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு முகமலர்ச்சியோடும் மன மகிழ்ச்சியோடும் மெல்ல மெல்ல ஆசிரமத்திலிருந்து வெளியேறிக் கொண்டிருந்தார்கள். அறிவினால்தான் பெரியவர் என்ற வேதத்தின் உட்பொருளை உபதேசம் செய்து கொண்டு கிழ வேதியர் வேடம் பூண்ட சிவபெருமான் தாமும் அந்த தவ செல்வியான பார்வதியை பார்க்க விரும்பியவராக தேவியின் பர்ணசாலைக்குள் மெதுவாக நுழைந்தார். அந்த பர்ணசாலை கொடிகளால் சூழ்ந்து நிறையப் பெற்றிருந்தது. அங்கே பார்வதி தேவியின் தோழிகள் அந்த தள்ளாடும் கிழவரை பார்த்ததும் அவரை கை தாங்கலாக பற்றி கொண்டு பர்ணசாலைக்குள் அழைத்துச் சென்றார்கள். பார்வதி தேவியும் அக்கிழவரை முகமலர்ச்சியுடன் எதிர்கொண்டு வரவேற்று பாத்யம், அர்க்யம், ஆசமனீயம் ஆகியவற்றால் அவரைப் பெரிதும் உபசரித்து அவருக்குத் தகுந்த சிறந்த ஆசனத்தையும் அளித்து அக்கிழவரைப் பக்தி சிரத்தையோடு வணங்கினாள். பிறகு அவள் தன்னுடைய திருக்கரத்தில் பனை ஓலை விசிறியை எடுத்து அக்கிழவருக்கு சமீபத்தில் போய் நின்று அவருடைய உடல் வியர்வையும் களைப்பும் நீங்கும் வண்ணம் மெல்ல விசிறிவிட்டாள். அதனால் உடல் சிரமம் நீங்கப் பெற்றதும் பரமசிவனான தள்ளாத கிழவர் தமக்கு அருகே நின்று கொண்டிருக்கும் பார்வதி தேவியைப் பார்த்து, அம்மா, அழகான முகங்கள் வாய்ந்த ஆரணங்குகளில் நீ மிகவும் சிறந்தவளாக தோற்றமளிக்கிறாய். பழுதில்லாத அங்க அவயவங்களைக் கொண்டவளே, பர்வதராஜனின் தவத்தின் பயனே நீ ஆவாய். சகல மங்கள சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும் தேவியே, உனக்கு சுகம் கிடைத்ததா? நீ செய்து வரும் தவம் உனக்கு நல்ல பயனை தந்து விட்டதா? அழகிய வதனம் படைத்தவளே, உன் சக்திக்குத் தகுந்த விதத்தில் தவம் செய்து வருகிறாயே. கல்யாணியே, அறநெறிகளுக்கு முக்கியமான ஆதாரமாகிய உன் உடம்பை முதலில் பாதுகாத்துக் கொள். மங்களவதியே, இந்த உலகத்தில் உடம்பைத் தவிர சுகம் அளிப்பது வேறு எதுவுமே இல்லை. வனப்பு மிக்கவளே, நீராடுவதற்குத் தகுந்தபடியான தண்ணீர் இருக்கிறதல்லவா? அழிந்து போகக்கூடியதும் கிடைப்பதற்கரியதுமான இந்த உடலை பெற்றிருந்தும் இந்த உலகத்தில் மனிதர்கள் நல்ல காரியங்களைச் செய்யாமல் இருப்பது விந்தையிலும் விந்தைதான். நீயோ ஓர் அரசகுமாரி. மாசு மறுவற்ற அங்க அவயவங்களையும் அழகான இளமையையும் பருவப் பொலிவையும் பெற்றிருப்பவள். ஆயினும் தவத்தில் ஈடுபட்டிருப்பதால் நீ வயது முதிர்ந்தவளைப் போலவே கருதப்படுவாய். தவம் புரிந்து பலனைப் பெறும்படியாக உனக்கு யார் சொன்னார்கள்? பார்வதி, நீ தர்ம ஒழுக்கங்களினால் உயர்ந்து விளங்குபவள். உலகங்களுக்கெல்லாம் அன்னை போன்றவள். இதில் சந்தேகமே இல்லை. தவ முனிவர்களும் தேவர்களும் துறவிகளும் உன்னை வணங்குகிறார்கள். ஆனால் நீயோ உன் மனதிற்குகந்த கணவனொருவனைக் கருதித்தான் இப்படி தவத்தில் ஈடுபட்டிருக்கிறாய் என்று என்னுடைய ஞான திருஷ்டியின் மூலமாகத்தான் நான் உணர்கிறேன். மகா பாக்கியம் நிறைந்தவளே, சத்தியமாகச் சொல். சாதுக்கள் சத்தியத்தையே சத்துப் பொருளாகக் கொண்டவர்கள். இப்போது இங்கே உன்னை பார்க்க வந்திருக்கும் என்னை ஓர் அந்நியன் என்று நினைக்காமல் உன் மனதிலுள்ளதையெல்லாம் வெட்கத்தை விட்டு என்னிடம் சொல்லிவிடு. அழகிய புருவங்களைக் கொண்டவளே, வயது முதிர்ச்சியால் கிழப்பருவத்தையும் நரை திரைகளையும் அடைந்திருக்கும் நான் இப்போது உன்னிடம் என்ன கேட்டேனோ, அது இரகசியமான விஷயமாக இல்லாமல் உசிதமாகத் தோன்றினால் அதை பற்றி என்னிடம் நீ தாராளமாகச் சொல்லலாம் என்றார். உலகத் தந்தையான சிவபெருமானின் இத்தகைய வார்த்தைகளை கேட்டதும் பார்வதி தேவி அவரை ஏறெடுத்துப் பார்க்கவும் சக்தியற்று தலை குனிந்த வண்ணம் அவருடைய திவ்ய சோபையினால் அவ்வப்போது மனம் நடுங்கி ஒரு க்ஷணப் பொழுது வரையிலும் தன்னையும் அவரையும் அறிந்து கொள்ள மாட்டாதவளாக ஒரு கணம் மெய் சிலிர்த்து நின்றாள். இது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமல்லவா? எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் கேட்போர், படிப்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.